மலையில் பகவான் பார்வதி சிறப்பாகவே சக்தி சிவனுமாகவே அரசரிக்கின்றார்கள்.
அம்மா சரி. சரிதான்.
இப்படி இவர்கள் அரசு இருக்கக்கூடிய சமயம் அவர்களை விடை சூழ்ந்து முப்பத்து முக்கோடி தெய்வாள்கள், சங்கத்தார் சமயத்தார் தானவர்கள் வானவர்கள்,
சரி. அம்மா நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், வர்ணன் வாயு அக்னி என்று சொல்லக்கூடிய கோடான கோடி தேவக்கணங்கள் எல்லாம் பெருமானாகிய பரமனை புடை சூழ்ந்து அமர்ந்திருக்க, முகன கற்பூரம் ஏந்திருக்க, கமல பூவை என்று சொரிந்திருக்க, வாலி ஒரு பக்கமாக அமர்ந்திருக்க.
மூற்று மகனாய் யானையும் கற்ற புறவள்ளி மணவாளன் மலை திருப்பி கடல் கடைந்த பகவான் பார்வதி சிறப்பாகவே அரசரிக்கின்றார்கள்.
சரி.
இப்படி அரசரிக்க அங்கே பூலகத்தில் நடந்த ஒரு விவரம், அதாவது அங்கே உத்தார கோசுமின் வங்கிவதியை அரசாற்றி புரிந்து வருகின்றார் அதியரச பூமான்.
ஆகா, என்ன என்ன விவரம்? சரி. சரி. சரிதான். சரி.
அந்த அதியரச பூமான் சீரம் சிறப்புடனே பரதகுல மக்களுக்கு தலைவராகவே இருக்கின்றார்.
அம்மா அம்மா மீன் பிடிக்க மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய அந்த பரதகுல மக்களுக்கு அதிகரச தலைவனாக இருக்கின்றார்.
ஆமா.
வங்கிவதியில் சிறப்பாகவே அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
சரி. சரி.
இந்த அதியரச பூமான் ஒரு நாளும் பொய் என்பதை சொல்ல மாட்டார்களா, உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க.
அம்மா உண்மை மட்டும் ரொம்ப அரிது.
அப்படி ஒரு மனிதனை பார்க்க முடியுமா? ஆமா.
சரி.
அப்படி ஆனா சொல்ல சொல்லி தவறாமல் வாக்கு தவறாமல் நடந்து கொள்வார்.
ஆகா. சரி. சரி.
எதை சொல்கின்றாரோ அதை செய்து முடிப்பார்.
சபாஸ்.
அப்பேர் பெற்ற ஒரு மன்னன்.
சரி.
இப்படி இருக்க பாருங்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் அடகா கடலை சென்று வலை வீசி மீனை பிடிப்பார்கள்.
அம்மா சரி.
இந்த வேலையை தவிர வேறு வேலை தெரியாது.
சரி.
இவர்கள் அந்த வேலை மட்டும்தான் செய்வார்கள்.
ஆகா. அந்த அந்த காலங்களில் கடலோர பகுதியில் வாழக்கூடிய மக்கள், இந்த மீன்பிடிக்க தொழிலை செய்யக்கூடிய மக்களுக்கு உண்மையிலே ஊர் உலகம் எதுவுமே தெரியாது.
சரி.
ஆமா.
அந்த கடற்கரையும் உண்டு, அவருடைய இல்லமும் உண்டு, அதை விட்டு எங்கேயும் வெளியே வர மாட்டார்கள்.
ஆமா.
ஆகையினால் வேறு தொழில் தெரிவதற்கு அந்த காலங்களில் அவர்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி.
இப்படி கடலில் சென்று வலை வீசி மீனை பிடிப்பார்கள்.
சரி. சரிதான்.
அந்த மீனை பிடித்து வந்து உயிரோடு இருக்கக்கூடிய மீனை சமுத்திரத்தில் விடுவார்களாம்.
அம்மா சப்பாஸ் உயிர் மீது ஒரு கருணை. அப்ப மீனை பிடித்துதான் என்ன செய்ய வேண்டும்? வாழ்வாதாரம் அங்குதான் இருக்கின்றது, வாழ வேண்டும். இருந்தாலும் பிடித்து வரக்கூடிய மீனிலே பாருங்கள், உயிரோடு இருக்கக்கூடிய மீன்களை மறுபடியும் என்ன செய்வார்கள்? விட்டு விடுவார்கள்.
சரி.
அதில் இறக்கக்கூடிய மீனை எடுத்து வந்து அதை விற்று பணமாக்கி அந்த பணத்தை எடுத்து முதலில் வாருங்கள் வங்கிபதியிலே மகாதேவனுடைய சன்னதி.
சரி. சரி. சபா சிவபெருமானுடைய கோவில்.
ஆமா, அங்கே சென்று வழிபாடு செய்வார்களாம்.
சரி. சரி.
முதல் வருமானம் அது ஈசனுக்குத்தான்.
அப்ப அந்த காலங்கள்ல பாருங்க, இந்த கதைகள் நடந்த காலங்களில் இந்த மீன்பிடிக்க தொழிலை செய்யக்கூடிய இந்த பரதகுல மக்கள் எல்லாம் சிவனை வழிபடக்கூடிய மக்களாக இருந்தார்கள்.
ஆமா. சரி.
பின்னாலையில் ஐரோப்பியர்கள் நம்முடைய நாட்டை பிடித்த காலத்தில் என்ன செய்தார்கள் சொன்னார்கள், எல்லோரும் கிறிஸ்துவ மதமாக மாறிவிட்டார்கள்.
ஆகா.
ஆமா,
ஆமா.
ஆனா இந்த பரதகுல மக்கள்லாம் ஒரு காலத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, சிவபெருமானையே தெய்வமாக வணங்கி வணங்கி இருக்கின்றார்கள். அது போன்று சிவனையும் பாருங்கள் இந்த மக்கள் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
முதலில் சிவனுக்கு வழிபாடு, அதில் மிச்சமெடுத்து இவர்கள் புசிப்பார்கள்.
சரி. ஆகா.
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய சமயத்தில் இந்த அதிரச பூமான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அர்ணவல்லி பெண்ணை பார்த்து மணம் முடித்தார்.
சரி. சரிதான். ஆமாம்மா. சரி.
பொருத்தமான பெண்ணை பார்த்து மணம் முடித்து இரண்டு பேருமாகவே இப்படி வாழ்ந்து வருகின்றார் பாருங்கள்.
சரி. ஆமா.
எப்படி முறையிட்டார்கள்?
மன்மதனோரதியும் போலே, மன்மதனோரதியும்
போலே
மன்மதேனோ ரதியும் போலே
இந்த வாசம்
செய்தே வாரா
மகிழ்ந்து வாசம்
ஒரே மன்மதேனோ ரதியும் போலே, மன்மதேனோ ரதியும் போலே
மன்மதனோரதையும் போலே
மகிழ்ந்து வாசம் செய்து வர, மகிழ்ந்து வாசம் செய்து வர,
போவோம் நல்ல
மனம் போலே வாழ்ந்து வாரா இமை போலே செய்து வாரா நாளையிலே வரும் நாளையிலே
புகழுடனே கண்ணும் நல்ல இமை போலே கலந்து வாசம் வாழ்ந்து வரும் வாழ்ந்து வரும்
வாழ்ந்து வரும் நாளையிலே,
வானுதலால் பெண் கோடியாள் வானுதலால்
பெண் கோடியும்
வாழ்ந்து வரும் நாளையிலே, வாழ்ந்து வரும் நாளையிலே,
வாழ்ந்து வரும் நாளையிலே
வானோடேலால் பெண்கோடியாள், வானோடேலால் பெண்கோடியாள்,
பாலகாலே
குறைவும் இல்லை, காலே தாழ்வும் இல்லை, குறைவும் இல்லை,
பௌசகாலே சொத்தகாலே சுகத்தகாலே
தாழ்வும் இல்லை,
பிள்ளை இல்லா
குறையதுதான் இல்ல குறையதுதான்
பிள்ளை இல்லா
பிள்ளை இல்ல குறையதுதான்.
பெருங்கவலை பெருங்கவலை.
ஒரே பிள்ளை இல்ல குறையதுதான், பிள்ளை இல்ல குறையதுதான்,
பிள்ளை எல்லா குறையதுதான்.
பெருங்கவலை ஆயிரம், பெருங்கவலை ஆயிரம்.
இந்த அரியரசு குமாரம் அருணவல்லி அம்மையும் இரண்டு பேருமாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி அம்மா, சரிதான்,
கணவன் மனைவி என்றால் அப்படி இருக்க வேண்டும்.
சரி அதான் சரி சரிதான் சரி.
அப்படி ஒரு ஒற்றுமை. மன்மதன ரதியும் போலையும் மகிழ்வுடனே வாழ்ந்து வருகின்றார்கள். நகமும் சதையும் ஒன்று, பூவும் மனமும் ஒன்று.
புகை வண்டியும் தண்டாவளம் போன்று கதவு நிலையும் போல்.
அது என்னப்பா கதவு நிலையும் போல?
கதவு நிலை சரியா இருக்கணும். நம்ம அந்த கதவோடு நிலை சேர்ந்தால் தான் நமக்கு பயன்படும்.
ஆமா,
ஆமா,
இல்லைன்னா அது எதுக்கு தேவை கிடையாது. அது ஒன்று இந்த நகமும் சதையும் இணைந்திருக்க வேண்டிய இந்த நகமும் சதையும் இணைந்திருந்தால்தான் பார்ப்பதற்கு நகம் அழகா இருக்கும்.
நல்லா இருக்கு.
சரி,
இல்லைன்னா எப்படி இருக்கும்? இத்து போன புளிய கொட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா,
அப்ப புகை வேண்டியது தொடர் வண்டியும் அந்த தண்டாவளம் தண்டவாளம் இருக்குல்ல, அதுல அந்த புகை வண்டியில பொறுத்திருக்கக்கூடிய அந்த வட்டும் அந்த தண்டவாளத்தோடு அப்படி இணைந்து அந்த வட்டு சென்றால் மட்டும்தான் என்ன செய்யும்?
சரி,
புகை வண்டி தடம் புரளாம போகும்.
ஆமா,
அதே மாதிரி உள்ளத்தில் உள்ளத்தினுடைய அளவுல பாருங்க இரண்டு பேரும்.
சரி.
இணைந்து இன்பமாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி, ஆகா,
கணவர் சொல்வதை மனைவி கேட்டு, மனைவி சொல்வதை கணவர் கேட்டு பாருங்கள்.
சரி, சரிதான், சரி.
இன்பமாக வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களுக்கென்று பாலால் குறைவில்லை, சொத்தால் குறைவில்லை.
பவுன்சால் குறைவில்லை, சுகத்தால் குறைவில்லை.
ஆனால் பாருங்கள், பிள்ளை இல்லாத குறை பெரும் குறையாக இருக்கின்றது.
அம்மா இந்த உலகத்தில் மனிதனுக்கு பாருங்கள், மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் சொத்து சுகங்கள் என்று சொல்லி எவ்வளவு ஒரு செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வத்துக்கு ஈடான செல்வம் இந்த குவளையத்தில் எந்த ஒரு செல்வமும் கிடையாது.
சரி,
வீடு மனை இடம் என்று சொல்லி எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் நமக்கு முதலில் தேவை பிள்ளை செல்வம்.
சரி, சபாஸ்.
அதற்கு பின் தான் எல்லாம்.
அம்மா.
அப்ப பிள்ளை செல்வம் இல்லை என்ற உடனே ஆண்களுக்கு பாருங்க, எல்லா ஆண்களுமே கவலைப்பட மாட்டாங்க.
சரி சரி, சரி,
ஆனா பெண்களுக்கு முக்கியமா பெரும் கவலையா இருக்கும்.
ஆண்கள் கவலையே வராதாங்க.
எங்க கவலை இருக்கு?
ஏமா பாரு, எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க.
இந்த பொண்டாட்டிலாம் அடுத்த பொண்டாட்டி. ஆஹ்.
ஆண்களுக்கு கவலை இருக்கும். நம்ம போய் ஒரு சில செய்திகளை வந்து ஆண்கள் வெளிப்படையா சொல்ல முடியாது. இப்ப குழந்தைகள் வச்சுக்க, பெண்கள் போய் மூணாவது வீட்லயோ நாலாவது வீட்லயோ போய் உட்கார்ந்துக்கிட்டு, எடி நிஷா, கல்யாணம் ஆகி பன்னிரெண்டு வருஷம் கடந்து போச்சுடி, என்ன ஒரு பிள்ளைக்கு வழி இல்லடி, என் மாமியார் வேற நை நைன்னு நெச்சரிப்பு தாங்க முடியலடி.
சரி, ஆமா, என்ன? சரி, நீ.